சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, வெண்ணிலவு தொட்டு முத்தமிட ஆசை, என்னை இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை.
ஐ ஜாலி, இந்த நாளுக்கு தானே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ரோஜா மெட்ராஸ் கிளம்பிருப்பால? கிளம்பிருப்பான்னு நினைக்கேன். போனை போட்டு பாப்போம். இன்னைக்கு நம்ம ஆளு தனியா இருப்பா, கூட்டிட்டு எங்கேயாவது சிட்டா பறந்துட வேண்டியதான். ஐசு, என் செல்ல ஐசு, இன்னைக்கு எங்க கூட்டிட்டு போலாம் அவள? பார்க்குக்கு போமா? வேண்டாம், நாலு பேர் தெரிஞ்சவன் ஒருவா பார்த்தா அவ்வளவுதான், அவளுக்கு தான் பிரச்சனை, நமக்கு ஒண்ணும் இல்ல. பீச்சுக்கு, பீச்சில் போய் என்னத்த சுண்டல் வாங்கி தின்னுட்டு வர வேண்டியதான். வேற சினிமாக்கு, சினிமாக்கு போய் படத்தை தானே பார்க்க முடியும், அவள்கிட்ட பேசவா முடியும்? வேற எங்க போலாம்? அது அவள்கிட்டயே கேட்டுருவோம், அவளுக்கு தெரியாததா நமக்கு தெரிய போகுது. இன்னும் ஏன் தாமதம், போனை போட்டுருவோம். ஏ ஐசு, இன்னைக்கு இருக்குடி உனக்கு ஐசு. ஹை மீனுக்குட்டி, என்ன பண்ணிட்டு இருக்க? உன் தொங்கச்சி போயிட்டாளா? இந்த நாளுக்கு வேண்டிதான் ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எங்க இருக்க சொல்லு, மாமா இப்பவுமே வந்திருக்கேன்.
ஆசைய பாரேன், ரொம்ப தான். இங்க பாருங்க, வீட்டு பக்கமா வந்துடாதீங்க, நல்லா இருக்காது. வீட்டுல ஆள் இருந்தா கூட ஓகே, யார் இல்லாத நேரம் வீட்டு பக்கத்தை கூட நீங்க வரக்கூடாது. பக்கத்து வீட்டுல ஹேமாக்கா இருக்காங்க, அம்மாட்ட எதுவும் போட்டு கொடுத்துருவாங்க. இப்பதான் கிளம்பி போறாங்க. நான் குளிக்க போறேன். சித்தி வீட்டுல போய் அம்மா இருக்க சொன்னாங்க. அம்மா காலையில இல்ல ராத்திரிக்குள்ள வந்துருவாங்களாம். அதனால உங்களை பார்க்க முடியாது. வேணா பேசலாம். போன் என் கையில தானே இருக்கும். சித்தி வீட்டுல மாடியில போய் போன் போடுறேன்.
ஏய் என்னடி விளையாடாவ செய்யற நீ? இந்த நாளுக்கு வேண்டிதான் ஆவலா காத்துட்டு இருக்கேன். சித்தி வீட்டுல போய் போன் போட போறீங்க. வாயில வச்சு இடிச்சு போடுவேன். எங்க பாரு, ஒழுங்கா நல்ல ட்ரெஸ்ஸா கேட்டுக்கிட்டு வர்ற. நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது ஜாலியா அப்படி பைக்ல ஒரு ரவுண்டு போயிட்டு வர்றோம். ஓகே?
வாய்ப்பே இல்ல ராஜா, அதெல்லாம் முடியாது. சும்மா இருங்க. அம்மா அப்பா இருந்தா கூட எங்கேயாவது நம்ம போகலாம். அம்மா அப்பா இல்லாத நேரம் எங்கேயும் போக கூடாது. யாராவது பார்த்தா அவ்வளவுதான். வேண்டாங்க. நான் போன்ல இன்னைக்கு ஃபுல்லா பேசிட்டே இருக்கலாம்ல, இது போதாது உங்களுக்கு?
யாரடி இவ போன்லயே பேசிட்டு இருந்தா இன்னைக்குதான் நேர்ல பாக்குறதுக்கு. போன்லயே பேசி போன்லயே கல்யாணம் பண்ணி போன்லயே குழந்தை குட்டியும் பெத்துக்கலாம்னு பேசுவ நீ கொஞ்சம் விட்டா. அதெல்லாம் முடியாது. உங்க சித்தி வீட்டுக்கு போகும்போது என்ன மிஸ்டு கால் குடுக்குற, நீ எங்க குடுப்ப? இந்தா நான் வர்றேன். எங்கேயாவது இன்னைக்கு போயே ஆகணும், பாத்துக்க. மாமா சந்தோஷமான மூட்ல இருக்கேன், கெடுத்து போடாத.
இந்த பையன் காலையில யார்கிட்ட பல்ல பல்ல கஞ்சி பேசிக்கிட்டு இருக்கான்? அதுவும் காலையிலேயே இந்த சிரிக்கியா தான் இருப்பான்னு நினைக்கேன். என்னத்துக்கு சும்மா ஒரு ஆம்பளை பையலுக்கு போனை போட்டுருக்காக்கா? அவ அடிச்சாலும் இவனுக்கு அறிய வேண்டாம். போன் பேசிட்டு இருக்கிற பாரு. ச்சே, இவனுக்கு நம்ம ஊரெல்லாம் பொண்ணு பார்த்துட்டு தெரியும். இவன் என்னடா இன்னொரு பல்ல பல்ல கஞ்சி பேசிட்டு இருக்கான். இப்படியே விடக்கூடாது இத. சரவணா!
அம்மா, என்னம்மா சொல்லுங்க.
இல்ல காலையிலே சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கியே, யார்கிட்ட பேசிட்டு இருக்க? இல்ல யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு கேக்கேன்.
இல்லம்மா, அது வந்து நான் அன்னைக்கே உங்கள்கிட்ட சொன்னேன்ல, எனக்கு தெரிஞ்சவன் ஒருத்தன் பிசினஸ் பண்றான், ரெண்டு பேரும் சேர்ந்து பிசினஸ் பண்ணுமா என்னன்னு கேட்டான்னு சொன்னேன்ல. அதோட டீட்டெயில்ஸ் கேட்டு நேத்தே ஃபோன் பண்ணேன். அவன் ஏதோ வேலையா இருந்தனால ஃபோன் எடுக்கல. அதாம்மா இப்ப போட்டான். விவரம் தான் கேட்டுட்டு இருந்தேன். ஃப்ரெண்டுட்டு தாம்மா.
அதானே பார்த்தேன். என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியாது. இல்ல காலையில சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கியே, அதான் பார்த்தேன். சரிடா, உன்ட நேத்தே பேசணும்னு பார்த்தேன். நேத்து நீ லேட்டா வந்தியா, அதான் ஒன்னும் சொல்ல முடியல. நம்ம தரகர் நேத்து வந்தாரு. உனக்கு நல்ல பொண்ணா இருக்கான். ஏற்கனவே எனக்கு ஒரு பொண்ணு கொண்டு தெரிஞ்சு நிமித்தியா, அந்த பொண்ணுக்கு நிச்சயத்தார்த்தம் முடிஞ்சு போச்சான். இந்த பொண்ணு அந்த பொண்ணு மாதிரி இல்லையா, அழகா இருக்குமா. நகை நட்டுலாம் நிறைய போடுவாங்களாம். வீட்டுக்கு ஒரே பொண்ணா, இன்னொரு ஆம்பளை பையன் இருக்கானா, எந்த பிரச்சனையும் இல்லையா. நம்ம எது கேட்டாலும் செய்வாங்களாம். பிள்ளையும் நல்லா அடக்கம் அடக்கமா இருந்துக்குமா. அதான் எப்ப பொண்ணு பார்க்க வரீங்க என்ன ஏதுன்னு கேட்டாரு. நான் ஓண்ட கலந்து பேசாம சொல்ல முடியாதுத்தியா, அதான் உன்ட்ட ஒரு வார்த்தை கேட்போன்ட்டு. புதன்கிழமை நல்ல நாளா இருக்கு, புதன்கிழமை பேசாம பார்க்க போயிருமா, நாளை போட்டு எதுக்கு தள்ளணும்?
இப்ப எனக்கு என்னம்மா அவசரம் கல்யாணத்துக்கு? தங்கச்சி இருக்கா, அவளுக்கு முதல்ல மாப்பிள்ளை பாருங்க. நல்லபடியா தங்கச்சி கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணம் பண்ணா போதும். இப்ப எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லம்மா. போகட்டு. இப்ப தானே 23 24 வயசு ஆகுது. 25 வயசுல என்ன கல்யாணம் பண்ணா போதும். அதுக்குள்ள எந்த அவசரமும் இல்ல. தங்கச்சிக்கு பாருங்க, அந்த தரகர் நம்பர் இருந்தா கொடுங்க, நான் பேசுறேன். தங்கச்சிக்கு நல்ல மாப்பிள்ளையா இருந்தா சொல்லுங்க அப்படின்னு.
அட யாருடா இவன்? உன் தங்கச்சிக்கு முதல்ல கல்யாணம் முடிச்சிட்டா அவ போயிருவா. உனக்கு கல்யாண வேலையில யாரு பாக்குது? இதே உனக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டா உனக்கு பொண்டாட்டி ஒருத்தி வருவாள்ல, வீட்டு சொல்லி எல்லாம் பாத்துக்கிட்டு வா. உன் தங்கச்சிக்கே நாளை கல்யாணம் ஆகி ஒரு பிரசவம்னா கூட அவ பாத்துக்கிட்டு வா கூட மாட இருந்து. அது மட்டும் இல்ல, நம்ம தங்கச்சி குறைச்சு நகை போட்டு வந்தா கூட அவனுக்கு ஒரு பொண்டாட்டி நிறைய நகையை போட்டா அவள்கிட்ட கொஞ்சம் வாங்கி போட்டு நல்ல பெரிய மாப்பிள்ளைய பாக்கலாம்ல. அதான் உனக்கு கல்யாணத்தை முடிக்கலாம்னு இருக்கேன். இங்க பாரு, அதை இதையும் சொல்லி நாளை போட்டு கடத்தாத. நல்ல சம்மந்தம் வரும்போது வாய்ப்பா முடிச்சிடணும். என்ன, நான் தரகருக்கு பொறாட்டே போன் போடுவேன். புதன்கிழமை வாரம்னு சொல்ல போறேன். எந்த இதுவும் சொல்லக்கூடாது, அம்மா கூட வரணும், சரியா?
அப்படியா? காலேஜ் சீட்டு கிடைச்சிட்டா? சரி சரி, ரொம்ப சந்தோஷம்டா. கிளம்பி வந்துட்டா இருக்க. ஆமா ஆமா, அவங்க போன் போட்டாங்கன்னா உடனே கிளம்பி வர்றதுதான் நல்லது. ஏன்னா அட்மிஷன் ஃபீஸ் அது இது எல்லாம் பார்க்கணும் பத்தியா. நீ எங்கேயும் சேர்க்க கூடாது. காலேஜ்ல சொல்லுவாங்க இங்க ஹாஸ்டல் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு. நீ எதுக்கும் தலையாட்ட கூடாது. உன்ட அன்னைக்கே சொல்லியிருக்கேன்ல, என் வீட்டுலதான் தங்கணும், வேற எங்கேயும் போக கூடாது, பாத்துக்கோ. இல்லடா, உனக்கு எதுக்கு கஷ்டம்? அதான் பாக்குறேன். ஹாஸ்டல்னா பிள்ளைகளோட பிள்ளைகளா இருந்துடுவாள்ல. அது இல்லாம அவளுக்கு சமையல் மேல அவ்வளவா தெரியாது. ஹாஸ்டல்ல ஏதாவது சமையல் பண்ணி கொடுப்பாங்க, சாப்பிட்டுட்டு படிச்சோமா தூங்கினமா எடுத்தமான்னு இருப்பா. கூட ஒரே துட்டானாலும் பரவாயில்ல. அதான் யோசிக்கிறேன் உங்களுக்கு எது கஷ்டத்தை கொடுக்கணும்னு.
டேய், யாடா சொன்னா கஷ்டத்தை குடுக்கேனே? நீ இப்படி பேசுறதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க பாரு முத்தையா, ஒழுங்கா அவன் பொண்ணை இங்க கொண்டு விடுற, சரியா? சமையல் தெரியானா என்ன? சமையல் பண்ணி போய் சாப்பிடணும் யார் சொல்றா? நம்ம வீட்டுல என்ன சமையல் பண்ணாமே இருக்கோம்? காலையில மத்தியானம் ராத்திரி 3 நேரம் சமைக்க தானடா செய்யறோம். இதுல என்ன இருக்கு? நீ என் வீட்டுல தங்குனா கூட உனக்கு ஏதாவது ஒரு மாதிரியா இருக்கும். பக்கத்து போர்ஷன் தான்டா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீ வந்து பாரு, உனக்கு மனசார புடிச்சா நீ தங்க வை, இல்லாட்டா நீ சொல்ற மாதிரி ஹாஸ்டல்லே சேர்த்துக்க. உன் பொண்ணு இங்கன்னா சேஃப்டியா இருப்பா. அதுக்குதான் என் பொண்ணு மாதிரி உன் பொண்ணை பாத்துக்கிடுவேன்டா. சரிடா சரி, முதல்ல காலேஜ்ல சேர்த்துக்கிட்டு வரேன். என்ன போன் போடுதேன், வைக்கட்டுமா?
என்னங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க ரொம்ப நேரமா? ஏதோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் வராங்களா? வீட்டுல வந்து தங்குங்க வைங்கன்னு சொல்றீங்க.
இல்லாமதா என் ஃப்ரெண்டு முத்தையா இருக்காம்ல, அதான் அன்னைக்கு வந்தானே. அவன் பொண்ணுக்கு காலேஜ்ல சீட்டு கிடைச்சிட்டான். இன்னைக்கே கொண்டு சேர்க்க வந்துட்டு இருக்கானா. பாதி தூரம் வந்துட்டானா, இன்னும் ஒரு மணி நேரத்துல சென்னை வந்துருவானா. அதான் ஹாஸ்டல்ல சேர்க்க போறேன்னு சொல்லுவான். நான் அன்னைக்கே சொல்லிட்டேன் இங்கதான் தங்க வைக்கணும்னு. அதே மாதிரி ஹாஸ்டல் போறேன்னு சொல்லுவான். அதான் வந்து பாருப்பா, உன் பொண்ணு இங்க சேஃப்டியா இருப்பா, சௌரியமா இருந்தா நீ பாத்துக்க, இல்லாட்டி ஹாஸ்டலே போன்னு சொல்லிட்டேன். அவன் எங்கேயும் போக மாட்டான், என் பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாது.
ஆமா, அதுக்கு என்னங்க, வெளியூர்ல இருந்து இங்க வராங்க. நம்மளால ஒரு முடிஞ்ச உதவி இது கூட பண்ணேன்னா நம்மளா இருந்து இருந்துக்கு. அதெல்லாம் நம்ம வீட்டுல ஒண்ணும் தங்க போறது இல்லையே. நம்ம வீட்டுல தங்க சொன்னா உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். பொம்பளை பிள்ளை இல்ல, வெளி இடத்துல தங்கன்னா ஒரு மாதிரியா தான் இருக்கும். இது பக்கத்து போர்ஷன் தானங்க. நான் எதுவும் சமைச்சா கொடுக்க போறேன், நம்ம பிள்ளை மாதிரி பாத்துக்கிட போறோம்.
அம்மா, நான் நாளையில இருந்து ஜிம் போலான்னு இருக்கேம்மா. எனக்கு டெய்லி காலையில ஒரு 10 முட்டை, அப்புறம் கொண்டக்கடலை, உருளைக்கிழங்கு, பாயில்டு உருளைக்கிழங்கு, இதெல்லாம் எனக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருங்க. காலையிலேம்மா 5:30க்கெல்லாம் ஜிம்முக்கு போறேன். நீங்க 7 o'clockல இதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிங்க. ஜிம்முக்கு போறேன், அங்க இருந்து வந்து சாப்பிடுறேன், கிளம்புறேன் காலேஜுக்கு.
ஏன்டா எதுக்கு இந்த விபரீத பரிசை? இப்படிதான் 12ஆம் கிளாஸ் படிக்கும்போது ஜிம்முக்கு போறேன், கிளாஸ் எல்லா பிள்ளைங்களும் போறேன்னு போனேன். போயிட்டு வந்து 2 நாள் லூஸ் மோஷன், கடைசியில எந்திக்க வெளியில ஆஸ்பத்திரியில போய் சேர்த்து டிப்ஸ் போட்டு கூட்டிட்டு வந்திருக்கு. அதெல்லாம் மறந்துட்டியோ? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, இருக்கிற உடம்பு இருக்கும். அதெல்லாம் 7ஆம் வயசுல ஒரு உடம்பு வரும், அதுக்கப்புறம் இதை விட நல்ல குண்டா வரும். நம்மளே வேண்டாம்னு சொன்னா நிக்காது. அதனால ஜிம்மு கிம்மெல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம், வீட்டுல தரதா ஒழுங்கா சாப்பிட்டுட்டு இரி.
அம்மா, அது அறியாத வயசு, இது அறிஞ்ச வயசு. ஜிம்முக்கு போய் நல்லா ஃபிட்டடா இருந்தா தானம்மா நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு, லுக்கா இருக்கும்ல. ஆமா, யார் வராங்க? யாரு தங்க சொல்றீங்க? யாருக்கு சமைச்சு போட போறீங்க?
டேய், அதான் உங்க அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போனமே, அக்காவை பார்க்க போய் தங்கச்சி பிடிச்சிருக்குன்னு சொன்னான்ல, அந்த பொண்ணு கூட நீங்க வந்துச்சே, அந்த பொண்ணுதான் இன்னைக்கு காலேஜ்ல சீட்டு கிடைச்சிருக்கான், சேர்க்க வந்துட்டு இருக்காங்க. அதான் நம்ம பக்கத்து போர்ஷன் காலேஜ் தானே இருக்கு, அதான் அங்க தங்கிக்கிட்டோம்னு சொல்லிட்டு இருக்காரு. அவங்க காலேஜ் போயிட்டு இங்க வருவாங்க போல. வர்றது இல்ல. உங்க அண்ணன் அந்த பொண்ணுக்கும் ஏற்கனவே பேசிச்சு, என்ன ஆக போதோ, அதான் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு.
அட, கதை இனிதான் சூடு பிடிக்க போகுது. அண்ணி வராங்களாமா?
அண்ணனுக்கு அப்புறம் நல்லா என்டர்டைன்மெண்ட்னு சொல்லுங்க. இந்த விஷயம் அண்ணனுக்கு தெரியுமா?
என்னது அண்ணியா? டேய் என்னடா அண்ணின்ட்டு? அந்த பொண்ணு பேர் ரோஜா, ரோஜான்னு கூப்பிட்டா போதும். நீ பாட்டு உன் அண்ணன் கிட்ட வச்சு அண்ணி கிண்ணின்னு எதுவும் சொல்லிட்டு இருக்காத, அவனுக்கு கூட கொஞ்சம் இதா இருக்கும். ஏற்கனவே அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வந்தவன். பேசாம இரு, அவனுக்கு எதுவும் தெரிய வேண்டாம்.
ஆமா ஆமா, நான் சொல்லாட்டா உங்க மகனுக்கு ஒண்ணும் தெரியவே தெரியாது. எனக்கு முன்னாடியே உங்க மகனுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நீங்க வேணா பாருங்க, நாளை காலையில அந்த பொண்ணுக்கு வீட்டு தட்டி இருந்தாங்க பெட் காஃபின்னு கூட கொடுக்கதான் போறான். நீங்க வேணா பாருங்க.
இன்னைக்கு ஃப்ரைடே, அடுத்த ஃப்ரைடே வர தாராளமா டைம் எடுத்துக்கோங்க. உங்களோட ஷை தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு கார்த்திக். இப்படி ஒரு பர்சன் கல்யாணம் நான் கொடுத்து வச்சிருக்கணும். நீங்களும் ஃபைனல் இயர், நானும் ஃபைனல் இயர் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் நல்ல ஒரு ஜாப்பா தேடிட்டு அதுக்கப்புறம் நம்ம லவ் விஷயத்த வீட்டுல பேசி அரேஞ்ச் மேரேஜா முடிச்சிடணும். யோசிச்சு சொல்லுங்க. அந்த பொண்ணு அவ்வளவு தூரம் சிரிச்சு சிரிச்சு பேசும்போது பேசாம தானே நின்னாரு. பிடிக்கல எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்ல வேண்டியதுதானே. ஆரம்பத்துல எப்படி எல்லாட்டையும் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவாரு. அந்த பொண்ணு சிரிச்சு சிரிச்சு பேசும்போது அப்படி பவ்யமா நின்னாரே. சரி, அவங்க ஃப்ரெண்டு தான் சொல்லியிருக்காங்க அடுத்த வெள்ளிக்கிழமை டைம் கொடுங்க. அவங்க சொன்னா ஏன் ஒரு வாய் திறந்து சொல்ல வேண்டாம்? அவனு ஏதோ உளருதான், எனக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லம்மா, இனி நீ எங்க இருக்க அந்த பக்கம் தலைவாசல வச்சு படுக்க மாட்டேன், என்ன மறந்துரு, அப்படி ஒரு ஐடியாவே இல்லைன்னு சொல்லுவான்னு பார்த்தா பேசாம நின்னால எங்கேயோ இடிக்குது. ஏன் இந்த கார்த்திக் இப்படி இருக்காரு? நம்ம தான் மனசுக்குள்ள அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். என்ன சொல்லல, அவ்வளவுதான். என்ன லவ்னா உடனே சொல்லணும்னா இருக்கு, இதுக்கும் ஒரு டைம் வேணுமேனு இருந்தா அந்த கேப்ல அவ புகுந்துட்டாளே. புகுந்துட்டான்னு சொல்ல முடியாது, அவளுக்கு இஷ்டம் இருக்கலாம். நம்மதான் தெரியாம இடையில புகுந்துட்டோம். மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ச்சே, நம்ம ஏன் இந்த நேரம் பார்த்து லைப்ரரி போகணும்? போனனால தானே இந்த கண்டாவிலாம் பார்க்க வேண்டியதா இருந்துச்சு. இல்ல நமக்கு எதுவும் தெரியாமே போயிருக்குமே. போனது ஒரு விதத்துல நல்லதுதான். நமக்கு தெரிஞ்சதுனால நம்ம விலகிடலாம். இது தெரியாம இருந்தா நம்ம அவர்கிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணி அவர் எனக்கு ஆல்ரெடி ஆள் இருக்குன்னு சொல்லிட்டா ஐயோ வா, அதை விட பெரிய கேவலமே இல்ல. ஷோ, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு. ஏன் எனக்கு இப்படி நடக்கணும்? எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா இவ வேற வந்து நுழைஞ்சிட்டாரே. வெள்ளிக்கிழமை பாப்போம் என்னதான் நடக்குன்னு. அவர் ஓகே சொல்லிட்டா இன்னொரு பக்கமே ஏன் இந்த காலேஜ்லயே நம்ம இருக்கக்கூடாது. ஏய் பிரியா, என்னடி எப்பவும் காலேஜ் போயிட்டு வந்து அம்மா ஜூஸ் போட்டு கொடுங்க, சூடா காஃபி போட்டு கொடுங்க, சிக்கன் பக்கோடாவை போடுங்க, காலிஃபிளவரை போடுங்கன்னு சொல்லுவேன். இன்னைக்கு பேக் தூக்கி எறிஞ்சுக்கிட்டு இங்க வந்து அப்பதே உட்காந்துருக்க. என்ன காலேஜ்ல எதுவும் பிரச்சனையா? யார்ட்டையும் பிரச்சனை பண்ணியா? ஆமா, எனக்கு ஒரு வேலை இல்லல, போற வரவங்கள்ட்ட எல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன். போமா, நானே ஆல்ரெடி தலைவலியில இருக்கேன், இதுல நீ வேற. ஏய் என்னடி படிக்கிற பிள்ளைக்கு தலைவலி? நாங்கெல்லாம் காலையில இருந்து ராத்திரி மாடா உழைக்கிறோம், வீட்டு வேலை பாக்குறோம், எங்களுக்கே தலைவலி வரல, உனக்கு ஏன் தலைவலி வருது? என்னமோ கொண்டாடிட்டு போ. உங்க அப்பா நகை கடைக்கு போகணும்னு சொன்னாரு, சீக்கிரம் ரெடி ஆகு. நகையும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், என்ன கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, போங்க, நீங்களே எடுத்துட்டு வாங்க. அப்புறம் நான் போய் எடுத்துட்டு வந்து இந்த டிசைன் பிடிக்கல, இது பழைய மாடல், உங்க காலத்து மாடல் எடுத்துட்டு இருந்தீங்க, இதை நான் போட மாட்டேன், மாத்துங்க வைங்கன்னா சொல்லக்கூடாது. வேணா ஒழுங்கா மரியாதை கிளம்பி வா, சும்மா சும்மா வந்து தாங்க முடியாது. சரி போங்க, நான் வரேன்.
ஷோ, கருப்ப வந்துட்டானே. கரெக்டா வந்துட்டாரு. மூக்குல வேக்கம் போல. நம்ம போற இடம்லாம் வர்றதுக்கு. ஷோ, நல்ல வேளை யாரும் இல்ல. ரெண்டு வார்த்தை பேசிட்டு போயிருவோம். அவரை பார்த்தாலும் பாவமா தானே இருக்கு. பாவம், நம்மளை தேடி தெரு தெருவா அலைஞ்சிருக்காரு போல. அப்படி போனா ஈஸியா வந்துருவான்னு தான் இப்படி சுத்தி வந்தேன். கரெக்டா வந்துட்டாரு. மோப்ப பிடிச்சு மோப்ப நாயே பிறந்திருப்பாரு போல.
ஏய் என்னடி நல்ல ட்ரெஸ்ஸா கேட்டுன்னா ஒட்டியானம் கிட்டியானம் மதுரணிலாம் வச்சு சந்திரமுகி பாட்டுக்கு ஆடுற மாதிரி வந்திருக்க. இது என்னடி ட்ரெஸ்? நல்ல ஒரு புடவை கட்ட வேண்டியது தானே, ஒட்டியானம் வேற இதுல.
ஆமா ஆமா, இப்போ உங்க கூட கிளம்புறதுக்கு நான் ஆசையா ரெடி ஆகி நிக்கேன் பாருங்க. சித்தி வீட்டுக்கு தீபாவளி அன்னைக்கு போகல, அதான் அதே காஸ்டியூம் போட்டுட்டு போலான்னு பார்த்தேன். மருதாணி ரோஜா வந்து பறிச்சுட்டு இருந்தா, அவளும் வச்சாளா எனக்கும் வச்சு விட்டா. அதான் என் காஸ்டியூம்ஸ் பார்த்தா உங்களுக்கு என்ன சந்திரமுகி வர பரதநாட்டிய கிளைமேக்ஸ் மாதிரியே இருக்கு சொல்லுவீங்க. இந்த ஹாஃப் சாரி எவ்வளவு தெரியுமா? 2500 ரூபா. இந்த பிளவுஸ் தைக்கிறதுக்கே 400 ரூபா இருக்கு. கொஞ்சம் விட்டா பேசுவீங்களே நல்லா.
எம்மா தாயி, நீ எல்லாம் பணக்காரி தான். நான் 3000 என்ன 5000 ரூபாய் கூட போடுவ எங்களை மாதிரியா? சரி சரி, எங்க போலாம் சொல்லு? பீச்சுக்கு போயிருவோமா? அப்படியே பைக் எடுத்துட்டு லாங் டிரைவ் அப்படியே போய் பீச்ல போய் ஐஸ்கிரீம் சுண்டல் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்படி கிளம்பி உன்னை கொண்டு விட்டுருக்கேன்.
வேண்டாம் தான், நான் சித்திக்கு வேற ஃபோன் போட்டு சொல்லிட்டேன், சித்தி அங்கதான் வர்றேன்னு. இன்னும் காணலேன்னா சித்தி எங்க போயிட்டா யாரோ போயிட்டான்னு அம்மாவுக்கு ஃபோன் போட்டுருவாங்க. வேண்டாம், நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். அதான் இப்ப ரோஜா இல்லையே, இனி ஏன் ராஜ்யம் தான். நம்ம எங்கனாலும் நினைச்சா போலாம், நினைச்சா வரலாம்.
அதெல்லாம் முடியாது. உன் தங்கச்சி இருக்கும்போது நீ என்ன சொல்லுவ? என் தங்கச்சி இருக்கா வீட்டுல சொல்லி கொடுப்பாம்ப. அப்புறம் உன் தங்கச்சி போனதுக்கு அப்புறம் சொல்லுவ, என் தங்கச்சி வீட்டுல இல்ல, நானும் இல்லாட்டா எங்க அம்மா எங்க போற எங்க வரேன்னு கேட்பாங்க அப்படின்னு ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு கதை கதையா வச்சிருப்பேடி நீ. எனக்கு அதெல்லாம் முடியாது, ஒழுங்கா வர்ற, இல்ல அப்படியே அழகா தூக்கிட்டு போயிருவேன் பாத்துக்க. என்னை பத்தி உனக்கு தெரியும்ல.
யாரு நீங்க? என்ன தூக்குறதுக்கு? இதெல்லாம் நடக்கிற கதையா?
ஓஹோ, அப்படியே நினைச்சுக்கிட்ட? இப்ப பாருடி.
ஐயோ கீழே விடுங்க தான், கீழே விடுங்க, யாராவது பாத்துட்டு போறாங்க. ஐயோ சாமி, தெரியாம சொல்லிட்டேன் என்ன தூக்க முடியாதுன்னு. நீங்க பெரிய பயில்வான் தான், ஒத்துக்கிறீங்க. இறக்கி விடுங்க.
முடியவே முடியாது. இப்படியே உன்னை தூக்கிட்டு உங்க வீட்டுக்கு போலான்னு இருக்கேன். பீச் இருக்கு, பார்க் இருக்கு, உங்க வீட்டுக்கு போயிருவோம்.
எனக்கென பிறந்தவ கட்டி பார்த்தவ இவதான். தடுக்குன்னு கொடுக்கல இவனுக்கு என சொல்ல எவதான். ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சா. ஆசமாமே இவன் தான் பாட்டு படிச்சா. எம்மாடியோ.
உனக்கென பிறந்தவ கட்டி பறந்தவ இவதான்.
சப்பா, ஆம்பளை புள்ள பைக் வச்சிருந்து என்னத்துக்கு? ஒரு காய்கறி கடையில போய் காய்கறி வாங்கிட்டு வரானா? நான் வெளியில போக வேண்டியதா இருக்கு. அதான் கீழே இறக்கி விடுங்க.